நிறைய சித்தர்களை நாம் பார்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இந்த சித்தர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் ஒன்று சதுரகிரி, ரெண்டு பர்வதமலை, மூன்று பழனி, நாலு திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அவ்வளவு சிறப்பான இடம், ஞானிகளை இழுக்கக்கூடிய இடம். ஆதிவடிவான மலை, அன்றிருவர் தேடுமலை, சோதிமணி ஆடரவம் சூழுமலை, நீதி தழைக்கும் மலை, ஞானத்தவத்தினரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. சேஷாத்திரி சுவாமிகளை இழுத்தது, யோகிராம் சுரத்குமாரை இழுத்தது, ஈசான்ய ஞான தேசிகரை இழுத்தது, பகவான் ரமணரை இழுத்தது, எல்லாம் திருவண்ணாமலை. பதினைந்தாம் நூற்றாண்டில் இவர்களுக்கெல்லாம் முன்னாலே ஒருவரை இழுத்தது. முருக பக்தி என்றால் அவரை நாம் மறக்க முடியாது. அவர் ஒரு பெரிய சித்தர், பக்தருக்கு பக்தர், சித்தருக்கு சித்தர். அவருக்கு பெயர் அருணகிரிநாத சுவாமிகள். நம்ம எல்லாருக்கும் தெரியும். அருணகிரின்னு நினைச்சாலே டி எம் சவுந்தரராஜன் முன்னால் வந்து நிற்பாரு. அருணகிரி திருப்புகழ் எங்க? அருணகிரியார் ஒரு சித்தரா? ஆமான்னு இப்ப நான் சொல்ல போறேன். முதல் செய்தி சொல்லட்டுமா? அதுக்கப்புறம் வரலாறு கிட்ட போவோமா? திருத்தணின்னு ஒரு ஊர் சார், நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். சென்னைக்கு பக்கம் திருத்தணி. எல்லாரும் ஆடி கார்த்திகைக்கு போய் கும்பிடுறாங்க. ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி அங்கே படிவிழா நடத்துறாங்க. திருத்தணி. திருத்தணி மலை மேலே முருகன். ஏன் திருத்தணின்னு பேர் தெரியுமா? அது செருத்தணி. செருன்னா சண்டை, சண்டையெல்லாம் தீர்ந்து சமாதானமாகிற இடம் திருத்தணி. வீட்டில் சண்டை இருக்கா? ஆமாம் சார். பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் சண்டையா? ஆமாம் சார். மாமனாருக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டையா? கோர்ட்டில் நிற்கிறோம் சார். இதெல்லாம் மாறணுமா? திருத்தணி முருகனை கும்பிடுங்கோ, தணிகை கிடைக்கும், தணிந்து போகலாம், சமாதானம் கிடைக்கும். திருத்தணியில அருணகிரிநாதர் மலையில பாடிக்கிட்டே வரார் திருப்புகழ். நான் வரலாறெல்லாம் அடுத்தாப்புல சொல்றேன். பாடிக்கிட்டு வர்ற பொழுது ஒரு நாலஞ்சு இளைஞர்கள், ஒரு பதினெட்டு வயசு பதினேழு வயசு சின்ன பிள்ளை, வெடலை பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும் பாவம். அந்த பிள்ளைகள் கொஞ்சம் அப்படி ஜாலியாக விளையாடிக்கிட்டு வர்றான். எப்போ? பதினைந்தாம் நூற்றாண்டு. வர்றவன் இவர் பாடுறதை பார்த்தானா, இவர் நாலஞ்சு பேரோட போறதை பார்த்தானா, கேலி பண்ணி சிரிச்சான். இவர் பாடிக்கிட்டே வந்த பொழுது தன்னை மீறி ஒரு தமிழ் வார்த்தை வந்துருச்சு பாட்டுல.
என்ன வார்த்தை வந்துருச்சு? சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். சிரிக்கிறவனுக்கும் படிக்கிறவனுக்கும் திருப்புகழ் நெருப்பு. இந்த வார்த்தை தன்னை மீறி வந்துருச்சு. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, தமிழ் மந்திரம் சொன்னா பலிக்கும். எல்லா மந்திரங்களையும் விட ஆற்றல் வாய்ந்தது தமிழ் மந்திரம். அதனாலே சொன்னா பலிக்கும். தப்பா சொல்லிடப்படாது. வாழ்த்துற பொழுது மங்களமாத்தான் வாழ்த்தணும், அமங்கலமா வாழ்த்தக்கூடாது. சில பேர் அமங்கலமா வாழ்த்துவேன், நோய் இல்லாமல் வாழ்க, வாழ்த்தப்படாது. உனக்கு அம்ம பேதி வராமல் வாழ்க, வாழ்த்தக்கூடாது. நன்றாக வாழ்க, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், அப்படித்தான் வாழ்த்தணும். தன்னை மீறி வார்த்தை வந்துருச்சு. என்ன வார்த்தை? சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு. நாலஞ்சு பையன் நின்னானா திரும்பி பார்க்கிறாரு, நாலஞ்சு சாம்பல் குவியல் எரிஞ்சு போயிட்டான். இன்னைக்கு எலும்பு முத கொண்டு போச்சு, வெறும் சாம்பல் தான் சார் மிச்சம். ஊர்க்காரன் பூரா காலில் வந்து விழுந்துட்டான். சாமி, எங்க வீட்டு பிள்ளைங்க, தெரியாத பிள்ளைங்க, விடலை பிள்ளைங்க, அறியாத பருவம், பாவம், நீங்க இப்படி எரிக்கலாமா சாமி? இவரு நானா எரிச்சேன், தமிழ் பண்ணன வேலை ஐயா சாமி, எப்படியாவது காப்பாத்தணும், எரிச்ச தமிழ் காப்பாத்தும் ஐயா. அடுத்த வரி பாடுறார். சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். அடுத்த வரி, நினைத்ததும் அளிக்கும், நினைச்சதை கொடுக்குமான் திருப்புகழ், நினைத்ததும் அளிக்கும், மனத்தையும் உருக்கும், நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும். அது என்ன சார்? நெருப்பையும் எரிக்கும். நெருப்பு தான் எல்லாத்தையும் எரிக்கும், திருப்புகழ் நெருப்பையே எரிக்கும். சீதாதேவிய அக்னி பிரவேசம் பண்ண விட்டாங்களாம். அக்னி பகவான் தூக்கிட்டு வெளியில வந்தாராம். நான் எல்லாரையும் சுடுவேன், இவள் கற்புத்தி என்னை சுட்டதுன்னாராம். அது மாதிரி இப்போ நெருப்பையும் எரிக்கும், நெருப்பினுடைய ஆற்றலை எரிக்கும். என்ன ஆச்சு? நாலு பேரும் திரும்ப எந்திரிச்சிட்டேன். அப்பவே நெருப்பு எரிச்சுது, இப்ப திருப்புகளால் நெருப்பே எரிக்கப்பட்டது. நாலு பேர் எந்திரிச்சிட்டேன். இது சித்து வேலையா இல்லையா? சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தாராய். தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடுடுடுடுடுண்டன துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளே. அருமையான பாட்டு. ஒண்ணு தெரியுமா? சில பிள்ளைகளுக்கு திக்கல் வருமல்ல, பேச்சு வராதில்ல. இந்த திருப்புகழை நாலு தர படிக்க சொல்லுங்க, திக்கல் எல்லாம் ஓடி போயிடும். ஸ்பீச் தெரபின்னு போட்டு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டே கொடுக்க வேண்டாம். திருப்புகழ் படிக்க சொல்லுங்க, வார்த்தை கொட்டும். தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகு தகுத்தன் தனபேரி தடுடுடுடுடுண்டன துடி முழக்கும். இதெல்லாம் என்ன? பேரிகை அடிக்குதான், முழக்குதான். முருகன் சண்டை போடுற பொழுது இவ்வளவு நடந்துதான். இவர் சித்தரா இல்லையா? யார் இந்த அருணகிரியார்? இவர் என்ன சாதித்தார்? பதினைந்தாம் நூற்றாண்டில் இவருடைய பங்கு என்ன? இவர் ஏன் சித்தர்? அதை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அருணகிரியார் பிறந்த ஊரு தெரியாது, அவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், அப்பா அம்மா இள வயசுல இறந்து போயிட்டாங்க. அவங்க அக்காவுக்கு முத்தம்மையார்னு பேரு. அக்கா தான் இந்த பிள்ளையை வளர்த்தாள். கொஞ்சம் செல்லமா வளர்த்து விட்டா. ஒரு வீட்டுல அம்மாவும் அப்பாவும் இருந்து பிள்ளைய வளர்க்கறது தான் நல்லது. ஏன் தெரியுமா? அம்மா பாசத்தை காட்டுவா, அப்பா கண்டிப்பா காட்டுவாரு. பிள்ளைக்கு ரெண்டு வேணுமே. வெறும் பாசம் இருந்தாலும் கெட்டு போயிரும், வெறும் கண்டிப்பு இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கும். பாசமும் வேணும், கண்டிப்பும் வேணும். இது அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. வளர்த்தது யாரு? அக்கா முத்தம்மையார். செல்லம், ஏகப்பட்ட செல்லம். ஐயோ ஒத்த பிள்ளை, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, விருப்பத்துக்கு விட்டுட்டா. பையன் கெட்டழிஞ்சு போனான். என்னென்ன செய்யக்கூடாதோ எல்லாம் செய்கிறான். எப்படி இருக்கும்? கடைசி ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு செய்ய வேண்டிய தப்பான காரியங்கள் பாக்கி கிடையாது. உடம்பெல்லாம் வியாதி வந்துருச்சு. தவிக்கிறான், அங்க ஓடுறான், இங்க ஓடுறான், ஒண்ணும் இல்ல. பெண்ணாசை அதிகரித்து விட்டது. இப்போ எனக்கு ஒரு பெண் வேண்டும்.
இப்பொழுது எனக்கு ஒரு பெண் வேண்டும். எல்லா வீட்டு கதவும் சாத்தி விட்டாங்க. இவரை பார்த்த உடனே ஒரு வீட்டு கதவு திறந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போறார். ஒரு பெண் உட்கார்ந்திருக்கிறாள். அவளுக்கு பின்னாலே போனார். அவளை தொட்டார். திரும்பினாள். இவருடைய அக்கா. எப்படி இருக்கும் எங்க வீடு? இந்த வேகத்தில் ஒன்னும் புரியல. இந்த பெண்ணாசை என்னை கெடுத்து விட்டது. பெரிய சமுத்திரம் எப்படி இருக்கும்? ஐயோ, நான் எவ்வளவு தப்பானவன். வெளியில வர்றாரா ஒரு பெரியவர், முருகான்னு சொல்லு எல்லாம் சரியா போயிரும். மாட்டேன். ஓடுறார். நான் கெட்டு போயிட்டேன், நான் தப்பான பாதையில போயிட்டேன், இத்தனை காலமா என் வாழ்க்கை வீணா போச்சு, இந்த வாழ்க்கை வீணாகி விட்டது, வேண்டாம், நான் இருக்கக்கூடாது, இறந்து போகிறேன். உச்சமான மனோவியாதி. மேல போனார், திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறினார், விழப்போகிறார். அந்த பெரியவர் என்னமோ சொன்னாரே, இந்த வர்ற பொழுது என்னமோ சொன்னாரே, நல்ல நேரத்துக்கு அது நினப்பு வருது. முருகான்னு சொன்னார். சரி, முருகா முருகா முருகா, அப்படியே கீழே விழுந்தார். முருகப்பெருமான் வந்து தாங்கிக் கொண்டான். கூப்பிட்டா வருவான். நம்ம தான் அவனை தவிர எல்லாரையும் இல்ல கூப்பிடுறோம். கூப்பிட்டா உடனே வந்து காப்பாற்றுவான். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓதருள்தாராய், முருகா என ஓர் தரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே. ஒரு தரம் முருகான்னா ரெண்டு காலையும் கொண்டாந்து தலையில வைப்பான். அப்படியே தாங்கிக்கிட்டான். அருணகிரி கலக விழி மாமகளிர் கைக்குளேயாய்ப்பொய் அப்படிங்கிற பாட்டுல அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி, அசுரேசர் பலமடிய வேல்விடு கரத்தனே போற்றி, கரதலக பாலி குருவித்தனே போற்றி, பெருவாழ்வாம் பிரமனரியா விரத தட்சிணாமூர்த்தி பரசமய கோளரி தவத்தினால் வாய்த்த பெரிய மடம் மேவிய சுகத்தனே யோக்கியர் பெருமாளே. பெரிய மடம் என்ற ஊரிலே இருக்கக்கூடிய பெருமாளே, யோகியர்களுக்கு பெருமாளே. எவனெல்லாம் முருக பக்தனோ உண்மையான முருக பக்தன் அயோக்கியனாக இருக்க மாட்டான். யோக்கியர் பெருமாளே. அந்த பாட்டுல அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி. பேரு வச்சது யாரு? முருகப்பெருமான். அருணகிரிநாதா அப்படியே கண்ணீர் விட்டு அழுதார். சாமி, செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சேன், என்ன தூக்கி மேல வச்சிட்டியே, நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் பாடினது அருணகிரிக்கு நடந்தது. கண்ணீர் விட்டார் முருகப்பெருமான். வேலாயுதத்தை நாக்கில் பொறித்தார். அருணகிரி பாடு.
நான் என்னத்தை பாடுறது, நான் பட்ட பாடே பெரும்பாடு, நான் என்னத்தை பாடுறது, நான் அடியெடுத்து கொடுக்கிறேன் பாடு. முத்தை தரு பத்தி திருநகை. அட எப்படி எப்படி முத்தை தரு பத்தி திருநகை தத்தத்தன தத்தத்தனதன தாளக்கற்றோட வருது பாட்டு. அப்போ தாளக்கற்றோட நான் பாட வேண்டும் என்பது முருகன் கட்டளை. அடியெடுத்து கொடுத்தது முருகன். என்ன அடியெடுத்து கொடுத்தார்? முத்தை தருன்னு அடியெடுத்து கொடுத்தார். முருகனுக்கு பேரு முத்துக்குமாரசாமி. எந்த ஊர்ல? புள்ளிருக்கு வேளூர் வைத்தீஸ்வரன் கோயில் முத்தையா முத்துக்குமாரசாமி முத்துன்னு அடியெடுத்து கொடுத்தார். பாண்டி நாட்டிலே முத்துக்கு பெருமை. முத்துன்னா என்ன? இந்த கழுத்துல போடுற முத்து இல்லைங்க, முத்தி முத்து, மோட்சத்துக்கு முத்தின்னு பேர். ஏன் முத்து பக்குவமாயிட்டா சிப்பியிலிருந்து தானே வெளியில வந்துடும். மனுஷன் பக்குவமாயிட்டா இல்லற வாழ்க்கையிலிருந்து தானே வெளியில வந்து மோட்சத்துக்கு போயிடுவான். இதுக்கு முத்துன்னு பேரு, அதுக்கு முத்தின்னு பேரு. முத்தை தருன்னா பாண்டிய நாடு முத்துடைத்துன்னா என்ன அர்த்தம்? பாண்டிய நாடு கழுத்துல போட்டிருக்கிற முத்துக்களை உடையதுன்னு அர்த்தம் இல்ல. பாண்டிய நாடு முத்தி தரக்கூடிய திருத்தலங்களை உடையது. அன்பாண்டு மீளா அருள் புரிவான் நாடு என்றும் தென்பாண்டி நாடே தெளி. திருவாசகம். அதே மாதிரி முத்து, உங்க அக்கா பேர் என்ன? முத்தம்மையார். வளர்த்தது அவதானே. ஆமா, இந்தா முத்தை தருபத்தி திருநகை. பாட்டை புடிச்சுக்கிட்டார். தாளக்கற்றோட வரணும். தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான. இதான் தாளக்கட்டு. தனி சொல் போட்டு தாளக்கற்றோட அது வரைக்கும் யாரும் பாடலை. அத்தனை தாளம் போட்டு அதிகமா அற்புதமா பாடினது அருணகிரியார் தான். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவர எனவோதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பக்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடகென ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதைபுக்கு பிடியன முதுகூகை கொட்புற்றள நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
அருமையான பாட்டு. தமிழுக்கும் சந்தத்துக்கும் தாளக்கட்டுக்கும் அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு. யாரை பாடுறார்? முருகனை பாடுறார், தெய்வ யானையை பாடுறார், திருமாலை பாடுறார், சிவபெருமானை பாடுறார், அசுரர்கள் மீது வேல் விட்ட வெற்றி வரலாற்றை பாடுகிறார். பாடினாரா? அப்படியே தியானத்தில் உட்கார்ந்துட்டார். பன்னெண்டு வருஷம் தவம், எந்த பேச்சும் கிடையாது. எந்த ஊர்? திருவண்ணாமலை. அப்படியே தவத்தில் உட்கார்ந்துட்டார். எதுக்கு பன்னெண்டு வருஷம்? இந்த உடம்புல இருக்கிற செல்லு அவ்வளதும் மாறி போறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுமா? நம்ம செல்லு என்ன ஆகுது? புது செல்லு வர பழைய செல்லு போக. நான் செல்லுன்னா உடம்புல இருக்கிற செல்லை சொல்றேன், நம்ம கையில வச்சிருக்கிற செல்லை சொல்லலை. உடம்புல ஒவ்வொரு செல்லும் அழிஞ்சுக்கிட்டே இருக்கும், புதுசு வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற செல்லு முழுக்க அழிகிறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுமா? அதனால தானே என்னவோ ஒரு வீடு எவங்கிட்டையாவது பன்னெண்டு வருஷத்துக்கு வாடகை இல்லாமல் இருந்திருந்தா அவனுக்கே சொந்தம்ங்கிறாங்க நம்ம ஊர்ல. பன்னெண்டு வருஷம் அப்படியே தவம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எது? இந்த பழைய நினப்பு, கெட்ட வாழ்க்கை எல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்ப என்ன மனசு முழுக்க முருகா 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 முருகா, முருகனை தவிர வேற சிந்தனை கிடையாது. உடம்பெல்லாம் முருகன், உள்ளமெல்லாம் முருகன். அப்படியே உருகி நிற்கிறாரா? பிள்ளையார் வந்து காட்சி கொடுக்கிறார். அருணகிரி பாடு. எதை பாடுறது? பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் முக்கிர துரகமும். மயிலை பாடு, சேவலை பாடு, வேலை பாடு, முருகனுடைய பன்னிரண்டு தோளை பாடு, அவன் கையிலே உள்ள அந்த வேலை பாடு, திருவடியை பாடு, வயலூரை பாடு. அதுக்கப்புறம் திருப்புகழ் பாடத் தொடங்கினார். ஐயா அருணகிரி அப்பா, உனைப்போல மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார்? தாயுமானார் சொல்றார். முருகப்பெருமான் முத்தைத்தரு என்று அடியெடுத்து கொடுத்தார். இவர் அற்புதமாக திருப்புகழ் பாடினார். முருகப்பெருமான் சும்மா இரு சொல்லற என்றார். சும்மா இருந்தார். பன்னெண்டு ஆண்டுகள் தவம். விநாயகர் காட்சி கொடுக்கிறார். பாடு. எதை பாடுவது? பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் முக்குரதுரகமும் நீவ பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும். குக்குடம்னா சேவல். திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் செய்ப்பதின வயலூர் செய்யின வயல் பதியின ஊர் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பு. திருப்புகழ் பாடு. ஓ, திருப்புகழுங்கிற பேரை கொடுத்தது பிள்ளையார்.
அருணகிரிநாதன் கூப்பிட்டது முருகப்பெருமான். செய்ப்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமொடு செப்பன என கருள்கை மறவேனே. பிள்ளையாருக்கு எத்தனை பலகாரம்? இருபத்தோரு வகை பலகாரம். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் மூலம் தனிப்பல் வகை. ஒரு லிஸ்டே போடுறார். எல்லாம் கூட்டுனா இருபத்தோரு வகை பலகாரம் வரும். இக்கவரி நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எட்பொறி அவல் துவரி இளநீர் வண்டெச்சில், வண்டு எச்சில்னா தேன், இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை. இதுவரைக்கும் இருபத்தோரு வகை பலகாரம். பிள்ளையாருக்கு வைக்கிற இருபத்தோரு வகை பலகாரத்தை பட்டியல் போடுறார். இக்கு நக் கரும்பு இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய்யட்பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பகரப்ப வகை பச்சரிசி பிட்டு வளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணமென கொளுரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி வெற்பகுடிலச் சடில விற்பர மரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. சந்தம் கொட்டுது அப்படியே. அருமையான பாடல்கள். அருணகிரியாருடைய சிறப்பான சந்த வாழ்க்கை தொடர்கிறது.